Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெயலலிதா படுகவர்ச்சியாக நடித்ததில் முதல் இடத்தை பிடிக்கும் படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயலலிதா தமிழ் சினிமாவில் சில படங்களில் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். ஆனாலும் ஜெயலலிதா மிக கவர்ச்சியாக நடித்ததில் முதல் இடத்தை பிடிக்கும் படம் எது என்பதைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த படம் எங்கிருந்தோ வந்தால். சிவாஜி கணேசன் ஜெயலலிதா மட்டுமல்ல நடித்த படம். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். கே பாலாஜி தயாரித்த படம். இந்த படத்தில் சிவாஜி ஒரு மனநோயாளியாக நடித்திருப்பார். சிவாஜியை ஜெயலலிதா இந்த படத்தில் நன்றாக கவனித்துக் கொள்வார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் திடீரென இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும். அந்த காட்சியில் சிவாஜியும் ஜெயலலிதாவும் தனியாக இருப்பார்கள். ஜெயலலிதா அவசரத்தில் தனது முந்தானையை விட்டுவிடுவார். இதை பார்த்து சிவாஜி ஜெயலலிதா மீது ஆசை கொள்வார். அடுத்த காட்சியில் ஜெயலலிதா பக்கத்து அறையில் மழையில் நனைந்த உடையை மாற்றி கொண்டிருப்பார். அப்பொழுது ஜெயலலிதா ஜெயலலிதாவை படு கவர்ச்சியாக பாவாடை ஜாக்கெட்டுடன் காட்டுவார்கள். இப்படி ஜெயலலிதா எந்த படத்திலும் நடித்ததில்லை என்றே சொல்லலாம். அந்த கோலத்தை கண்ட சிவாஜி ஜெயலலிதாவை நெருங்கி வந்து கற்பழித்து விடுவார். இந்த காட்சியில் ஜெயலலிதா மிக மோசமாக நடித்திருப்பார். காரணம் கதை அப்படி என்று சொல்லலாம். எங்கிருந்தோ வந்தால் படத்தில் இடம்பெற்ற இந்த காட்சியில் ஜெயலலிதா நடித்த படங்களிலேயே மிகவும் கவர்ச்சியாக நடித்த படம் இதுவே ஆகும். மேலும் மற்றொரு படமும் உண்டு. அனாதை ஆனந்தன் என்ற படத்திலும் ஜெயலலிதா ஒரு பாடற் காட்சியில் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். நனைந்தால் நனையட்டுமே குளிர்ந்தால் குளிரட்டுமே என்ற ஒரு பாடல் காட்சி அனாதை ஆனந்தன் படத்தில் வரும். இந்த பாடல் காட்சியில் ஆடை இல்லாமல் குளிப்பது போல் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பாடல் காட்சியும் மிகவும் ஆபாசமாக படு கவர்ச்சியாக இருக்கும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.